அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியிலிருந்து விலகுவதாக OPS அறிவிப்பு. 2 முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த OPS Edappadi பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து அதிமுகவின் உரிமை மீட்பு குழுவை நடத்தி வந்தார் OPS அவர்கள். ஆனால் அதிமுகவில் இணைய தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். அந்த முயற்சிகளுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ OPS அதிமுகவில் இணைவதற்கான காலம் கடந்துவிட்டது, இனிமேல் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, அவர் தொடர்ந்து எங்களை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், அவரை அதிமுகவில் இணைப்போம் என்று கனவில் கூட நினைக்க வேண்டாம் என கூறிவிட்டார். மேலும் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது OPS, AMMK போன்றோர்கள் NDA கூட்டணியில் தான் பயணித்தார்கள். தற்பொழுதும் நாங்கள் NDA கூட்டணியில் தான் இருக்கிறோம் என OPS அணியினர் கூறி வந்தார்கள். amithsha, பிரதமர் modi என தொடர்ச்சியாக இவர்கள் தமிழகம் வந்தபோது OPS இவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். ஆனால் இருவருமே OPSஐ சந்திக்கவில்லை. தொடர்ந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் என இருவரும் OPSஐ அவமதித்து வந்ததை அவரால் ஏற்க முடியவில்லை. எனவேதான் அவரது அணியின் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களோ இனிமேலும் நாம் NDA கூட்டணியில் தொடர வேண்டாம், NDA கூட்டணியே ஒரு ஆபத்தான கூட்டணி, அவர்களோடு பயணித்தால் நாம் அழிந்து விடுவோம், காணாமல் சென்று விடுவோம், எனவே நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம், NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என அறிவித்திருந்தார். இதன் பின்பு நேற்று OPS அணியினுடைய முக்கிய தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் 3 மணி நேரம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது நாங்கள் யாரோடும் கூட்டணி என்பதை அறிவிக்கவில்லை. தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் உள்ளது. தேர்தல் சமயத்தில் தான் அது பற்றி அறிவிப்போம். தற்பொழுது நாங்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என கூறியிருந்தார். மேலும் வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் OPS தலைமையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்த அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த மாநாட்டின் பொழுது OPSஇன் நிலைப்பாடு என்ன என்பது தெளிவாக அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே புதிய கட்சியை தொடங்க OPS தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே OPS தற்பொழுது புதிய கட்சியை தொடங்குவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். அதே சமயத்தில் OPS ஏற்கனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நடைபயணத்தின் பொழுதே சந்தித்து அவரது உடல் நலம் குறித்து விசாரித்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்பு நேற்று ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் இல்லத்திற்கு OPS சென்று அவரை சந்தித்து நலம் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு 40 நிமிடங்கள் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, இது கூட்டணி தொடர்பான சந்திப்பு இல்லை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் இருந்தார், உடல்நலம் சம்பந்தமாக விசாரிக்க வந்தேன். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மூத்த சகோதரர் மு.க. முத்து இறந்ததற்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காகவுமே வந்தேன். மற்றபடி அரசியல் சம்பந்தமான எந்த நிகழ்வும் இல்லை. கூட்டணி குறித்து இப்பொழுது நாங்கள் எதையும் அறிவிக்க தயாராக இல்லை என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயத்தில் முதலமைச்சர் mk.stalin மற்றும் OPS சந்திப்பு தமிழக அரசியலில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இத்தனை காலமாக அதிமுகவின் முக்கிய தலைவராக வலம் வந்தவர் OPS. தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்து வந்த கட்சி அதிமுக. செல்வி ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து அரசியல் செய்து வரக்கூடியவர். தற்பொழுது உள்ள அதிமுகவினரும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்துதான் அரசியல் செய்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து வெளியேறிய OPS அவர்கள் திமுகவின் தலைவரை சந்தித்திருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் OPS திமுகவோடு கூட்டணி அமைக்க உள்ளாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. தற்பொழுது OPS தான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து வருகிறார். தொடர்ச்சியாக அவர் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார். எனவே அவர் தனது வலிமை என்ன என்பதை இந்த தேர்தலில் நிரூபித்தே ஆக வேண்டும். தற்பொழுது OPS அணியில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். இவர்கள் அனைவருமே வெற்றி பெற்று ஆக வேண்டும். எனவே வெற்றி கூட்டணியில் இருந்தால் மட்டுமே OPS தனது ஆளுமை மற்றும் தனது கட்சிக்கான இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும். எனவே திமுகவோடு OPS கூட்டணி அமைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறி வருகிறார்கள். நன்றி.